அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி புத்தகத்திலிருந்து அலகு4 விட்டுச் செல்லாதே பார்க்கிறோம். பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். குடை குளம் கு, சுத்தியல் சுறா சு, ஆடு கூடு டு, துடுப்பு தும்பி து, நுங்கு நுரை நு, புலி புறா பு, முரம் முயல் மு, கரும்பு குருவி ரு, எலுமிச்சை கிலுகிலுப்பை லு, முறுக்கு எறும்பு ரு, ஙு ஞு நு யு உ ழு லு நு. கூ முதல் நூ வரை எழுத்துக்களை இணைப்பேன். இங்க வந்து புறா இருக்கு. புறா இரையை எடுத்துட்டு அதனுடைய குஞ்சுகளுக்கு எடுத்துட்டு போகணும். அது வந்து நம்ம கூமூச்சு வரிசையில வரிசைப்படுத்தி அந்த எழுத்துக்களை நம்ம அதை இரையை எடுத்துட்டு போகிறதுக்கு நம்ம இங்க உதவுறோம். அடுத்து இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். நம்ம ஏற்கனவே அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இக்கு ஊ சேர்ந்தா கூ, இங்கு ஊ மு. அதே மாதிரி இந்த எழுத்துக்களை வந்து நம்ம சேர்த்து எழுதிட்டே வரோம். என்னென்ன எழுத்துக்கள் விடுபட்டிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எழுத்துக்களை நம்ம இங்கே விடுபட்டத இடத்துல நிரப்பி எழுதணும். படத்திற்கு உரிய முதல் எழுத்து எழுதுவேன். இது புலி பூ, புலி பூ, முக்காலி மு, நுங்கு நு, துடுப்பு து, சுருக்கு பை சு, குளவி கு. எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுவேன். இங்கே எழுத்துக்களை கண்டுபிடிச்சு எழுதுறோம். இது வந்து யு நு ரு நு லு லு டு உ ரு ழு. படித்து பார்ப்போம். குருவி அருவி, புற்று நாற்று, புழு இழு, விறகு இறகு, நண்டு வண்டு, சுறா புறா. எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். சு ரா சுறா, து இண்டு துண்டு, கு ரு வி குருவி, நு இங்கு நுங்கு, பு ழு புழு, மு ரு இக்கு முறுக்கு, ஏ லு இம் பு எலும்பு, உ ந உ உணவு. படத்தின் பெயருக்கு உரிய எழுத்துக்களை வட்டமிடுவேன் எழுதுவேன். துண்டு. அப்போ இந்த து இன் டுவை வட்டம் போட்டு எடுத்து எழுதுறோம். இங்க வந்து உணவு, ஊ நா உ உணவு. இது வந்து குருவி, கு ரு வி குருவி, நுங்கு, நு இங்கு நுங்கு. வட்டம் போட்டு அந்த எழுத்துக்களை எடுத்து இங்க கீழே எழுதுறோம். புழு புழு புழு, முறுக்கு மு ரு இக்கு முறுக்கு, எலும்பு ஏ லு இம் பு எலும்பு, சுறா சு ரா சுறா. இந்த வட்டம் போட்ட எழுத்துக்களை இங்க எடுத்து கீழே எழுதுறோம். எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுவோம். முறைப்படுத்தி எழுதுறோம். புறா, இது குருவி, எலும்பு, புத்தகம். சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். குருவி குவி, கரும்புல கம்பு, மண்புழு மண் புழு, நண்டு நடு, முள்ளங்கி முள், கண்டு கண்.
தள்ளு வண்டியில தள்ளு, வண்டி, வடி, தடின்னு வார்த்தைகளை எழுதலாம். துணிவுல துணி, முள்ளம்பன்றில முள், பன்றி, பரி, முறி, பள்ளம் இந்த மாதிரி புதிய வார்த்தைகள் எழுதலாம். கனிவுல கனி என்ற சொல்ல எழுதலாம். அடுத்து நாங்களே படிப்போம். பறக்கும் கழுகு, பறக்கும் கழுகு, உருளும் பந்து, உருளும் பந்து, நீந்தும் சுறா, நீந்தும் சுறா, குதிக்கும் கன்று, குதிக்கும் கன்று, இனிக்கும் கரும்பு, இனிக்கும் கரும்பு. நிறுத்த குறியீடுகளை தேர்ந்தெடுத்து நிரப்புவோம். பழம் பறிப்பது எது? கேள்வி கேட்கிறாங்க, கேள்விக்குறி. அட அழகான மலர்கள், ஆச்சரியமா சொல்றதால ஆச்சரியக்குறி. நரி நடந்து வருகிறது, அது தொடர் வந்து முற்று பெற்று விட்டது, அதனால முற்றுப்புள்ளி. மான், முயல், அணில் மூவரும் நண்பர்கள், இவங்க அடுத்தடுத்து வரதால இங்க கமா போடுறோம், காற்புள்ளியை இடுறோம். படிப்போம் எழுதுவோம். இந்த எழுத்துக்களை கூலிருந்து நூ வரைக்கும் எழுத்துக்களை இங்க எழுதியிருக்காங்க, படிக்கிறோம். வார்த்தைகள் நுனி, சுக்கு, குயில், கங்காரு, மண்புழு, முள்ளம்பன்றி, விழுது, இரவு, கிணறு, துவர்ப்பு, தள்ளுவண்டி, சிட்டுக்குருவி. இந்த வார்த்தைகளை நம்ம படிச்சு எழுதுறோம். நாங்களே படிப்போம், விடையளிப்போம். தண்ணீர், தாகம், திருவிழா, தீப்பந்தம், தும்பி, தூரம், தென்னை, தேங்காய். தண்ணீர் வந்தது, தாகம் தீர்த்தது, திருவிழா நடந்தது, தீப்பந்தம் எரிந்தது, தும்பி வந்தது, தூரத்தில் பறந்தது, தென்னை வளர்ந்தது, தேங்காய் தந்தது. மல்லிகா வந்தால் மாடி ஏறினாள், மிளகாய் பறித்தால் மீதி வைத்தாள், முல்லை பறித்தால் மூடி வைத்தாள். அடுத்து என்ன வரும்னா மெல்ல நிமிர்ந்தால் மேகம் பார்த்தாள். ஏன்னா இங்க மா மா மீ மீ மூ மூணு வருது. அப்போ மே மே என்ற அடுத்த வரிசையில அது வரும். அதனால மெல்ல நிமிர்ந்தால் மேகம் பார்த்தாள் அப்படின்றது தான் இங்க சரியானது. நாங்களே படிப்போம், விடையளிப்போம். கவிதா தூங்கினால் காலையில் எழுந்தால், கிணற்றடிக்கு சென்றால் கீரை பறித்தாள். மணி வந்தான் மாடிக்கு சென்றான், மிட்டாய் தின்றான் மீதி வைத்தான். சட்டை போட்டேன் சாலையில் நடந்தேன், சித்தப்பா வந்தார் சீப்பு தந்தார். அடுத்து வந்து பட்டு வந்தது பாட்டு பாடியது, பின்னால் சென்றது பீப்பி செய்தது. கீரை பறித்தாள் என்பதற்கு அடுத்த வரி என்ன எழுத்தில் தொடங்கும்? கி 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 கீக்கு அடுத்த வரிசை வர்றது வந்து கு, அப்போ கூல தொடங்கும். தம்பி வந்தான் என்பதற்கு அடுத்த வரி என்னவாக இருக்கும்? தாக்கு அடுத்து வந்து தா, அப்ப தாகம் என்றான். நூலகம். தேனருவி மாமா நம்ம பாட புத்தகத்துல வர பத்தி தான் இது. மாமாவுக்கும் தேனருவிக்கும் நடக்கிற உரையாடலை இங்க கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன கேள்வின்னு பார்க்கலாம். விடையளிக்க. எழுத்தில் பா எழுத்தில் தொடங்கி தை எழுத்தில் முடியும் சொல் அது வந்து படக்கதை. வி எழுத்தில் தொடங்கி டு எழுத்தில் முடியும் சொல் வந்து விளையாட்டு. தே எழுத்தில் தொடங்கி வி எழுத்தில் முடியும் சொல் வந்து தேனருவி. நூலகத்தில் என்னென்ன நூல்கள் இருக்கும்? குழந்தை பாடல், கதை, படக்கதை, விளையாட்டு, புதிர், ஓவியம் போன்ற புத்தகங்கள் இருக்கும். நூலகத்திலிருந்து நூல்களை வீட்டிற்கு எடுத்து வர என்ன செய்ய வேண்டும்? உறுப்பினராக பதிவு செய்ய வேண்டும். நாங்களே உருவாக்குவோம். இங்க ஒரு விலங்குகள் எல்லாமே கடற்கரைக்கு போற மாதிரி ஒரு காட்சி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து விடுபட்ட வார்த்தைகளை நம்ம நிரப்பி எழுதுறோம். நண்பர்கள் கடற்கரைக்கு சென்றனர். கடற்கரையில் இருந்த ஆமையும் நண்டும் நண்பர்களை வரவேற்றனர். கடலில் மீன்கள் துள்ளின. மரத்தில் கிளிகள் இருந்தன. வண்ணத்து பூச்சி பறந்து கொண்டிருந்தது. கடற்கரைக்கு வந்த சேவல் நண்டுடன் பேசியது. முயல்கள் மணல் வீடு கட்டின, இல்லைன்னா மணல் கோட்டை கட்டின. மணல் கோட்டை கட்டினவும் எழுதலாம். எலி மான் மீது அமர்ந்து சென்றது. விலங்குகள் மகிழ்ச்சியாக வீடு திரும்பின. படிப்பேன் விடையளிப்பேன். தேர்ந்தெடுக்க, அதாவது நூலகம் இந்த வார்த்தையை பிரித்து எழுதுனா நூல் கூட்டல் அகம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். நாள் கூட்டல் இதழ், இதை சேர்த்து எழுதும்போது நாளிதழ்கள். நூல் அப்படின்ற சொல்லுடைய பொருள் வந்து புத்தகம். அகம் இந்த சொல்லுடைய எதிர்ச்சொல் வந்து புறம். இது வந்து படித்தல் படிக்கட்டு. ஒரு நிமிடத்துல எத்தனை வார்த்தைகள் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு நேரத்தை குறிச்சு வச்சுட்டு ஒரு நிமிடத்துல எத்தனை வார்த்தைகள் படிக்கிறோம்னு பார்க்கணும், சரியா? அப்ப எத்தனை வார்த்தைகள் அப்படின்றத எண்ணி இந்த பெட்டியில எழுதுறோம். இதையும் நம்ம படிக்கிறோம். இது வந்து நம்ம குறுக்க அப்படி படிச்சுட்டு வரணும். அது ஒரு பொது இடம், அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க. இதுதான் இந்த வரி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து சிந்திப்போம் விடையளிப்போம். இங்க ஒரு சாலை, சாலையில் இந்த பக்கம் வந்து மருத்துவமனை தூய்மை பேணுவோம், வங்கியில வந்து சேமிப்பு செய்வோம், நூலகம் வந்து அமைதி காப்போம்ன்ற வாசகங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த சாலைக்கு மருத்துவமனைக்கு எதிர்ப்புறத்துல அஞ்சல் நிலையம் இருக்கு, அங்க அஞ்சல் சேவையை பயன்படுத்துவோம்ன்ற வாசகம். இங்க வங்கிக்கு எதிர்ப்புறமா பேருந்து நிலையம் இருக்கு, அங்க பாதுகாப்பாக பயணிப்போம். நூலகத்துக்கு எதிர்ப்புறத்துல பள்ளி இருக்கு, பள்ளியில வந்து கற்போம் உயர்வோம்ன்ற வாசகங்கள் இருக்கு. இப்ப இதுல என்ன கேள்வி அப்படின்னா, கயலிடம் ரூபாய் 2000 உள்ளது, அதை சேமிக்க அவள் எங்கே செல்ல வேண்டும்? அவ வந்து வங்கிக்கு போகணும். ஜெரின் பள்ளியிலிருந்து நேர் எதிரே உள்ள கட்டிடத்துக்கு செல்கிறான், அங்கு அவன் என்ன செய்வான்? பள்ளிக்கு நேர் எதிரே இருக்கிற கட்டிடம் வந்து நூலகம், அப்ப அங்க அவன் போயிட்டு புத்தகம் படிப்பான். விடை தேடவா விளையாடவா? விடுபட்ட இடத்தை வந்து நம்ம நிரப்பி எழுதுறோம். இங்க நண்டு வண்டு, அதே ஓசையில வர்றது வந்து சுறா புறா. ஒரு எழுத்தை நிரப்பி 4 சொல்லை உருவாக்குக. ஒரு எழுத்து போட்டா நமக்கு 4 வார்த்தைகள் கிடைக்கும். அந்த எழுத்து வந்து அந்த ஒரு எழுத்து வந்து ரு, கங்காரு, குருவி, கரும்பு, அருவி அப்படின்ற 4 வார்த்தைகள் நமக்கு கிடைக்குது. ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புக. இங்க பறக்கும் கூ, இங்க எல்லா இடத்துலயுமே கூன்ற எழுத்து தான் வரும். ஏன்னா பறக்கும் கழுகு, எரியறது வந்து விறகு, தின்னலாம் வந்து முறுக்கு, குளிர்ச்சியானது நுங்கு. அதே மாதிரிதான் கீழே ஒரே எழுத்து கொண்டு நிரப்புறோம். இங்க தூன்ற எழுத்து இங்க வந்து போடுறோம். தும்பி வந்தது தூரத்தில் பறந்தது, தென்னை வளர்ந்தது தேங்காய் தந்தது. சிட்டுவும் நானும். சிட்டு படித்த கதைகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நான் படித்த கதைகள் அப்படின்னு நம்ம இங்க எழுதுறோம். நான் படித்த கதைகள் சொல்லும்பொழுது அக்பர் பீர்பால் கதைகள், பஞ்சதந்திர கதைகள், தெனாலிராமன் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், நன்னெறி கதைகள், தாகம் தணிந்த காகம், புறாவும் எறும்பும், ஒற்றுமைய பலம், இந்த மாதிரி கதைகளை நம்ம என்னென்ன கதைகள் நம்ம படிச்சிருக்கோமோ அந்த கதைகளை நம்ம இங்க எழுதுறோம். நானே செய்வேன். சரியான நிறுத்தக்குறியீடு அமைந்த தொடர் வந்து மீனா கடிதம் எழுதினாள். இது வந்து தொடர் முற்று பெற்றது, முற்றுப்புள்ளி இருக்கு. இங்க வந்து ஆகா அழகான புறாக்கள், இது வந்து ஆச்சரியக்குறி வரணும், ஆனா கேள்விக்குறி வந்திருக்கு. இங்க வந்து தயிர் வந்து இளநீர் குளிர்ச்சி தரும், இங்க வந்து கார்புள்ளி வரணும், ஆனா அந்த கார்புள்ளி இங்க வரல.
அப்போ இதெல்லாம் கிடையாது. இந்த மீனா கடிதம் எழுதினாள் அப்படின்றதுதான் சரியான நிறுத்த குறியீட்ட தொடர். சொல் உருவாக்கி எழுதுக. இதுல சொல் வந்து முறுக்கு. இங்க இருக்கிற எழுத்துக்களை வச்சு வரும்போது முறுக்கு, கரும்பு. சொற்களை கொண்டு உருவாகும் தொடர். இந்த சொற்களை கொண்டு உருவாகிறது வந்து மரத்தின் பறக்கும் குருவி, பூவின் மேல் வண்ணத்து பூச்சி. இதுக்கெல்லாம் சரியான நிறுத்த குறியீடு நம்ம போடுறோம். முகிலன் அருவியில் குளித்தான். இது வந்து தொடர் முற்று பெற்று விட்டது. அதுல முற்றுப்புள்ளி. உன் பெயர் என்ன கேள்வி கேட்கிறாங்க, கேள்விக்குறி. மாலா கலா இருவரும் தோழிகள். இங்க வந்து மாலா கலா கார்புள்ளி வரணும், இங்க கார்புள்ளி. ஆஹா அழகான படங்கள், இது வந்து ஆச்சரியமா சொல்றாங்க, அதனால இது வந்து ஆச்சரியக்குறி. சரியான நிறுத்தக்குறிகள் உள்ள பத்தி எது? இதுல சரியான நிறுத்தக்குறிகள் இருக்கிற பத்தி வந்து இதுதான். நான் பச்சை நிறத்தில் இருப்பேன், என்னை தின்றால் கசப்பு சுவை தருவேன், என்னை யார் என்று தெரிகிறதா? கண்டுபிடித்து விட்டீர்களே, நான் தான் பாகற்காய், என்னுள் நிறைய சத்துக்கள் உள்ளன. இதுதான் வந்து சரியான நிறுத்த குறியீடு இடப்பட்டிருக்கிற பத்தி. சொல்லுக்கு சொல்லை கண்டுபிடித்து எழுதுக. செங்கல் பட்டு. இதுல வர சொற்கள் வந்து செங்கல், பட்டு, பகல், படு, கல், பல், கடு, செல். இதெல்லாம் இதுல இருக்கிற சொற்கள். அடுத்து திருமுல்லை வாயில முல்லை, வால், தில்லை. நன்றி.